Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறை அருகே சப்த மாத ஆலயத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு கன்னிகா பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கும்மி அடித்தபடி வழிபாடு மேற்கொண்டனர். மயிலாடுதுறையை அடுத்த அறுபத்து மூவர் பேட்டை கிராமத்தில் வராகி அம்மன் சப்த மாத ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு நகர பாஜக சார்பில் பொங்கல் வைத்து படையலிட்டு சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. பாஜக நகர பிரதிநிதி செல்வம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று பாரம்பரிய முறைப்படி கும்மி அடித்தபடி சுற்றி வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் ஒன்பது பெண் குழந்தைகளை அமர வைத்து சிறப்பு கன்னிகா பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகள் அனைவருக்கும் புடவை மற்றும் பகவத்கீதை நூல் உள்ளிட்டவை கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன், மத்திய வழக்கறிஞர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் கோமல் வினோத், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன், ஒன்றிய தலைவர் சிவா உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.